ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நாள் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாளை வரக்கூடிய அதாவது ஒன்பதாவது நாள் நாம் வழிபடக்கூடிய தேவி மற்றும் நிறம், பூக்கள், பிறகு நெய்வேத்தியம், இதை பற்றி நாம் வந்து இப்பொழுது பார்க்கலாம். நாளை செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து நவமி திதியும் வருகின்றது. இந்த தரம் நாம் வந்து பத்து நாட்கள் நாம் வந்து நவராத்திரியை கொண்டாடுறோம். அதாவது பத்து நாட்கள் வருகின்றது. அதாவது திதி நேரம் வந்து அதிகமாகிறதுனால நாம் வந்து பத்து நாட்கள் நவராத்திரியை கொண்டாடிட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்து வரக்கூடிய ஒன்றாந்தேதி வந்து ஆயுத பூஜை, அதுக்கப்புறம் விஜயதசமியை நாம் வந்து வியாழக்கிழமை கொண்டாடுறோம். நாளை ஒன்பதாவது நாள் நாம் வணங்கக்கூடிய தேவி வந்து சித்திராத்திரி, அதாவது மா சித்திராத்திரி பரமேஸ்வரின்னு சொல்கிறாங்க. இவளை வெற்றிக்குரிய தேவின்னு சொல்கிறாங்க. பிறகு நான்கு கைகளை உடையவள். நாம் வந்து கலர் வந்து பார்த்தோம்னா பிங்க் கலர்னு சொல்கிறாங்க. பிங்க் கலர் வந்து பூ வந்து நாம் வந்து தாமரை பூக்களால் அலங்காரம் செய்யலாம். பிறகு வந்து நாமளும் பிங்க் கலரில் ஆடை உடுத்திக்கலாம். பிறகு பிங்க் கலரில் தாமரை மலர்கள் வந்து மாலையாகவே வருது. அதை வந்து வாங்கி நாம் அம்பாளுக்கும் சாத்தலாம். நெய்வேத்தியமாக நாளைக்கு ஒன்பதாவது நாள்னால நவதானியங்கள் வந்து நாம் சுண்டல் செய்யலாம். நவதானிய சுண்டல் செய்யலாம். பிறகு நாம் வந்து அந்த பச்சை பயிறு வச்சு அதில் கூட வந்து வெல்லம் கலந்த பாயசமும் செய்யலாம். நாம் வந்து ஒன்றாந்தேதி வரக்கூடிய ஆயுத பூஜையையும் பிறகு இரண்டாம் தேதி வரக்கூடிய விஜயதசமியையும் நாம் வந்து ஒன்றாக சேர்த்தே கொண்டாடலாம். விஜயதசமி அன்று நாம் வந்து புத்தகங்களை வைத்து அதில் மஞ்சள் சந்தனம் பொட்டிட்டு கொண்டாடுவோம். அதையும் வைத்து பிறகு ஆயுத பூஜைக்கு அன்று நாம் வந்து எல்லா வித ஆயுதங்களையும் வைத்து நம்ம வீட்டில் என்னென்ன இருக்கோ, பிறகு கார் இருந்தாலும் ஸ்கூட்டர் பைக் இருந்தாலும் நாம் வந்து அதையும் துடைத்து விட்டு மஞ்சள் சந்தனம் போட்டிட்டு அதற்கும் வந்து மாலைகளை பூக்களால் அலங்காரம் செய்து வைத்துவிட்டு நாம் கொண்டாடலாம். நாம் வந்து ஓம் மா சித்திராத்திரி என்று நூற்றி எட்டு முறை சொல்லலாம். இவள் வந்து அழகிய தாமரை மலரில் வீற்றிருப்பவள், நான்கு கைகளை உடையவள், கதை வைத்திருப்பவள். இவளை நாம் வந்து வணங்கினால் இந்த ஒன்பது நாளும் நாம் வழிபட்ட பலனை நாம் அடையலாம். ஒன்பதாவது நாள் நாம் வந்து நவதானியங்கள் சுண்டலும் பிறகு பாயசம் ஏதாவது செய்து வைத்துவிட்டு விஜயதசமி அன்று, அதாவது ஆயுத பூஜை விஜயதசமி அன்று நாம் வந்து சர்க்கரை பொங்கல், வடை, பாயசம், நம்மால் முடிந்தால் கேசரி, பிறகு சுண்டல், அவல் பொரி எல்லாம் வைத்து வழிபடலாம். வீட்டிற்கு சுமங்கலிகளை அழைத்து தாம்பூலமும் கொடுக்கலாம். பிறகு நாம் வந்து இந்த ஒன்பது நாட்களும், அதாவது பத்தாவது நாளான விஜயதசமி என்று நாம் வந்து மகிஷாசுர மர்த்தினியாக அவளை வழிபட்டு நாம் நம்முடைய எல்லாவித சம்பத்துகளையும் பெற.